ஹாய் ஹலோ வியூவர்ஸ், மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மிக மகிழ்ச்சி. உங்கள் Kishore Kataria, Voice of Gold nineteen ninety eight. அடுத்த கேள்விக்காக தயாராக இருக்கோம்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
ராஜா ராம் பிரசாத் சார் வந்து கேட்டிருக்காங்க, டைமண்ட் ஜுவல்லரி வாங்கினா வேல்யூ உண்டா?
கண்டிப்பாக டைமண்ட் ஜுவல்லரிக்கு பைபேக் வேல்யூ உண்டுங்க. எல்லா கடைக்காரங்களும் பைபேக் கொடுக்குறாங்க. சில கடைங்க எயிட்டி பர்சன்ட் கொடுக்குறாங்க, சில பர்சன்ட் நைன்ட்டி பர்சன்ட் கொடுக்குறாங்க. ஸோ கடைக்கு தகுந்த மாதிரி அவங்களோட செல்லிங் ப்ரைஸ் பேஸ் பண்ணி அவங்களுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக பைபேக் கொடுக்குறாங்க. டைமண்ட் ஜுவல்லரி கண்டிப்பாக நீங்கள் வாங்கலாம். ஆனால் அப்ரிசியேஷன் வருமானு கேட்டால் அதுக்கான வாய்ப்புகள் மிக மிக கம்மி.
நோ.
டைமண்ட் வந்து லக்ஸரி ப்ராடக்ட். உங்ககிட்ட பண வசதி இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் டைமண்ட் நகையை வாங்கி நீங்கள் மகிழலாம். இன்வெஸ்ட்மெண்ட் ஆங்கிளில் பார்க்கும்போது நான் டைமண்ட் வேண்டாம் தான் சொல்வேன்.
திவ்யான்ற கஸ்டமர் கேட்டிருக்காங்க, நாங்கள் வந்து பெண் பிள்ளைகள் வச்சுருக்கோம், சேவிங்ஸ் எப்படி பண்ணுறது அப்படின்ற ஒரு சஜஸ்ட் பண்ணணும்னு கேட்டிருக்காங்க சார்.
கண்டிப்பாக நீங்கள் ஒரு விஷயத்த முடிவு போட்டு வச்சுக்கோங்க. உங்கள் வருமானத்தில் என்ன சேமிப்பு இருக்கோ அந்த சேமிப்பில் மூணில் ஒரு பங்கு தங்க நகை வாங்கினா தான் நீங்கள் நகைகளை வாங்க முடியும். ஸோ உங்கள் வருமானம் உதாரணத்துக்கு ஒரு மாதத்துக்கு நாற்பதாயிரம் ரூபாய் இருக்குன்னு வச்சுக்கோங்க. செலவு போக என்னால் ஒரு பத்தாயிரம் சேமிப்பு பண்ண முடியும்னா தயவு செய்து three to four thousand rupees கோல்டில் போட்டுடுங்க. அது காலப்போக்கில் உங்களுக்கு நல்ல வேல்யூவாக வந்து உங்கள் பிள்ளைங்களுக்கு யூஸ் ஆகும். Point number one. Point number two, சின்ன சின்ன நகையாக வாங்கும்போது நீங்கள் பக்கத்தில் இருக்க கடைகளை போய் நைன் ஒன் சிக்ஸ் பியூரிட்டியாக இருக்கிற கோல்டு காயினை வாங்கி வச்சுக்கோங்க. ஓரளவுக்கு கணிசமாக ஒரு பவுன் ரெண்டு பவுன் சேரும்போது நீங்கள் நகைகளை வாங்கலாம். இன்னொரு ஆப்ஷன் இருக்குது, நீங்கள் சிட்டு சேர்ந்து சிட்டு மூலியமாகவும் நகைகள் வாங்கலாம். அப்படி வாங்குறதுனால உங்களுக்கு சேதாரம் செய்கூலி மிச்சமாகும். அந்த சிறு சிறுவா நீங்கள் கோல்டுக்கு அடிக்கடி ஜிஎஸ்டி சேதாரம் கொடுக்காம ஒத்த மட்டும் ஒரு உருப்படியாக ஒரு நகையை வாங்கி நீங்கள் உங்களோட பிள்ளைங்களுக்கு நகையை சேர்க்கலாம். இந்த ரெண்டு ஆப்ஷனை வச்சுட்டு தான் நீங்கள் வாங்கினா தான் நகைகள் சேரும். இல்லை எங்கிட்ட பணம் வரும்போது மொத்தமாக வாங்கினா நீங்கள் அதுவும் வாங்கலாம், அதுவும் தப்பு கிடையாது. பட் இந்த ஃபர்ஸ்ட் ரெண்டு ஆப்ஷன் யார் யார் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்களோ உங்களுக்கு சீக்கிரமாகவே நீங்கள் உங்களோட லட்சியத்தை அடையலாம், ஈஸியாக நகைகளை வாங்கலாம்.
சார், அஞ்சலின்ற கஸ்டமர் கேட்டிருக்காங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டில் வந்து சில்வரில் இன்வெஸ்ட் பண்ணுறது பெஸ்ட்டா இல்லை கோல்டில் பெஸ்ட்டா?
ம்
ஏன்னா சில்வர் ரேட் இப்போ ஏறிட்டே போகிறதுனால.
என்னம்மா ஒரு விசித்திரமான கேள்வி கேட்டுட்டீங்க. ரெண்டுமே ராக்கெட் ஸ்பீடில் போயிட்டு இருக்கு. கோல்டு வந்து ஜெட்டுன்னா நான் ராக்கெட்டுன்ற மாதிரி ரெண்டு பேரும் கோல்டு சில்வர் மாறி மாறி டபுள் ஸ்பீட் ட்ரிபிள் ஸ்பீடில் போயிட்டு இருக்கு. ரெண்டு இன்வெஸ்ட்மெண்ட்டும் ரொம்ப சேஃப் தாங்க. நீங்கள் கோல்டும் வாங்கலாம், சில்வரும் வாங்கலாம். ரெண்டுமே நமக்கு ஒரு லாங் டேர்மில் நல்ல பெனிஃபிட்ஸ் கொடுக்கும். ஸோ இதுவா அதுவான்னு கேட்கறதோட ரெண்டுமே நீங்கள் மிக்ஸ் பண்ணி உங்களுக்கு எது தேவையோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி வாங்கலாங்க. சீக்கிரமான அப்ரிசியேஷன் வந்து சில்வர்ல இப்போ கடந்த ஒரு ஆறு மாதமாக போயிட்டு இருக்கு. ஸோ மேபி சில்வர் வந்து அதிகம் ஏற வாய்ப்புகள் இருக்குன்னு நான் கருதுறேங்க.
சார், பிருந்தான்ற கஸ்டமர் கேட்டிருக்காங்க, ஆஃப்டர் தீபாவளி ரேட் வந்து கம்மி ஆகுமா, வாய்ப்பு இருக்கா?
இப்போ சீசன் முடிச்ச பிறகு ஒரு சின்ன டிப் வர்றது வந்து எப்போவுமே இயல்பு தான். பட் அது வருமா வராதான்றத ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த கேள்விக்கு யாராலும் சரியான பதில் சொல்ல முடியாது. பட் எப்போவுமே ஒரு ஜென்ரலாக பார்க்கும்போது நகை விலை ஏறும்போது ஏறிண்டே போகும், அப்புறம் ஒரு சின்ன டிப்பு வரும், அப்புறம் மீண்டும் ஏறும், திருப்பி சின்ன டிப்பு வரும். இப்படி தான் கடந்த ஒரு ஒரு கோவிடுக்கு அப்புறம் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு அப்புறம் இந்த நாலு நாலு அஞ்சு வருஷமா இந்த வரலாறு தான் போயின்னு இருக்கு. ஸோ அப்ரிசியேஷன் எப்பவுமே உண்டுங்க. எப்போ குறையும்னு நம்ம எதிர்பார்த்து வெயிட் பண்ணி உட்காந்தோம்னா நகைகளே வாங்க முடியாது. ஸோ என்னோட அட்வைஸ் என்னன்னா, உங்ககிட்ட பணம் இருக்கும் பொழுது கை செலவு பண்ணாமல், வீண் செலவுகளை பண்ணாமல் அப்பப்போ சிறிதளவுக்கு கோல்டோ சில்வரோ வாங்கி வச்சிங்கன்னா நீங்கள் இந்த ஏற்றம் இறக்கத்துலேருந்து பாதிப்பு இல்லாமல் நீங்கள் நகைகளும் சேர்க்க முடியும், நகையும் வாங்க முடியும். அதிகமாக கணக்கு பார்த்தவன் எதுவுமே வேலைக்கு ஆக மாட்டான்னு சொல்லுவாங்க. அதாவது ரொம்ப நான் ரொம்ப கம்மி பண்ணி வாங்கணும், அதெல்லாம் உங்களுக்கு நீங்கள் சொல்கிறது வேணால் ஒரு பத்து வாட்டி ரெண்டு வாட்டி ஓகே ஆகிடும், எட்டு வாட்டி ஃபெயில் ஆகிடும். ஸோ உட்காந்து இந்த ஏறும் இறங்கும் அப்படியே நீங்கள் டைம் பாஸ் பண்ணாமல் பணம் இருக்கும்போது உங்களால் முடிஞ்ச அளவுக்கு என்ன கம்மியான விலையில கேட்க முடியுமோ கேட்டுட்டு நகைகளையோ நீங்கள் வாங்கி வைக்கிறது ரொம்ப சந்தோஷம்.
கீதான்ற கஸ்டமர் கேட்குறாங்க, கல் நகைகள் வாங்கும்போது சரியான டீட்டெயில்ஸ் வந்து கொடுக்கப்படுறதில்ல, ஸோ அதை எப்படி பார்த்து வாங்கணுன்ற ஒரு சஜஷன் கேட்குறாங்க சார்.
வெரி குட், நல்ல கொஸ்டின், நல்ல விழிப்புணர்வோட கொஸ்டின். இதை முக்கியமாக எல்லாரும் கேட்டுக்கோங்க. ஏன்னா லேடிஸ்னாலே ஃபஸ்ட்டு நகை கடைக்கு வந்தாலே கல் நகைகள் தான் லைக் பண்ணுறாங்க. ஆனால் ஹஸ்பண்ட் என்ன சொல்லுவாங்க, ஐயோ கல் நகை வாங்காதம்மா, லாஸ்ட் டைம் வாங்கும்போது எல்லாம் உடச்சி போட்டு வேல்யூவே வரலன்னு சொல்லுவாங்க. அது உண்மைதான். பட் அதில் ஒரு உண்மையும் இல்லாமல் ஒரு விஷயம் இருக்குது. எப்படின்னா, அந்த காலத்தில் கல் நகைகள் வாங்கும்பொழுது கல் எடைக்கு சரியான விவரம் கொடுக்க மாட்டாங்க. பட் இப்போ நம்ம இந்த மாடர்ன் ஏஜில் எல்லா கடைகளும், முக்கியமாக நான் எல்லா கடையும் சொல்லும்போது கரெக்டாக ஒரு வியாபாரம் பண்ணுற கடைகள் தான். இப்போ சில கடைகள்லாம் அவங்க கொடுக்குறதுல அது அவங்களோட விருப்பம், அதை நம்ம அதை பற்றி நாங்கள் நாங்கள் எந்த கருத்தும் சொல்ல மாட்டேன். பட் நியாயமாக ஒரு வியாபாரம் பண்ணுற கடைகளில் கல்லோட எடைகளை எழுத்துப்பூர்வமாக எழுதி கொடுக்குறாங்க. இந்த மாதிரி உதாரணத்துக்கு இந்த இந்த நெக்லஸ் வந்து இருபத்தி மூணு கிராம் இருக்குது, அதில் ஒரு ரெண்டு கிராம் கல்லடை இருக்குது, இருபத்தொரு கிராம் தங்கம் இருக்குன்னு எழுதி கொடுக்குறாங்க. அந்த மாதிரி ஒரு டீட்டெயிலாக கொடுக்குற கடைங்களை வந்து நீங்கள் நகைகளை வாங்கலாம். ஸோ அவங்க வந்து அதே மாதிரி அதை பேஸ் பண்ணி பைபேக் கொடுத்துருவாங்க. ஆனால் கல் எடையை வந்து நீங்கள் தங்க எடையாக கொடுத்து வாங்குறது முற்றிலும் முற்றிலும் தப்பு. சொல்லப்போனால் ஹியூஜ் லாஸ், பெரிய லாஸ். நீங்கள் வாங்குற உங்கள் பப்ளிக்கு ஹியூஜ் லாஸ். நீங்கள் அந்த மாதிரி கடைங்களை நீங்கள் வந்து கொஞ்சம் பார்த்து அவாய்ட் பண்ணலாம். அது என்னோட கருத்து. லாஸ் ஆக வாய்ப்பே கிடையாது. Thank you.